ராஜேஸ்வரி பிரியா, இப்போ என்னன்னா பிரச்சாரத்துக்கு போற இடத்துல அங்க மக்கள் ஜனம் கூட்டம்லாம் அதிகமா இருந்ததுன்னா அதை பார்த்து ஒரு ஆர்வத்துல ஏதோ ஒன்று வாய் தவறி கூட அதை பேசி இருந்திருக்கலாம். ஆனா என்ன, அவர் 2-3 இடங்கள்ல அதை அவர் பேசிட்டாரு. ஆனா ஒரு கவர்வதற்காக இந்த மாதிரி ஒரு பேச்சை கூட அவர் பேசியிருக்கலாம் இல்லையா? ஆனா உடனே அவர் பேசுனதுக்கு இவ்வளவு கொந்தளிக்க வேண்டிய அவசியம் இருக்கா?
கவருவதற்கு பேசுறதுக்கு நிறைய இருக்கு.
ம்
அதாவது அவங்க எம்பியா இருந்திருக்காருல்ல 5 வருஷமா, ஏதாவது செஞ்சிருந்தாருன்னா அதை பற்றி பேசுறது தான் கவர்றதுக்கு பேசுறது.
ம்
இது வந்து பெண்களை இழிவுபடுத்துவதற்காக பேசுவது தானே.
ம் ம் ம்
இதை எப்படி நம்ம கவர்வதற்குன்னு எடுத்துக்க முடியும்?
ம்
ஏன்னா அந்த தொகுதியிலே 0 அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்க மதிப்பெண், கள ஆய்வுல எல்லா ஊடகங்களுமே சொல்றது 0 தான் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்க மதிப்பெண். இந்த 5 ஆண்டுகள்ல அவருடைய செயல்பாடு மிகவும் மோசமானதுன்னு சொல்றாங்க.
ம்
அது மட்டும் இல்லாம 2018க்கு பிறகு அவருடைய வருவாய் எப்படி இருந்துச்சு, 2021 ஆளுங்கட்சியாக மாறிய பிறகு அவருடைய வருவாய் எப்படி மாறி இருக்கு, கிட்டத்தட்ட 11 கோடி ரூபாய்.
ம்
2018 இருக்கும்போது 65 லட்சமா இருந்தது, இன்னைக்கு வந்து 11 கோடியாக வருமானமாக மாறி இருக்கு.
ம்
அது மட்டும் இல்லாம அவருடைய மனைவிக்கு பிணையில்லா கடன்னு சொல்லுவாங்கல்ல, கிட்டத்தட்ட 43 கோடி ரூபாய் வாங்கியிருக்காரு.
ம் ம் ம்
நீங்க ஏழை எளிய மக்களை பார்த்து, பெண்களை பார்த்து 1000 ரூபாய் கொடுத்ததுனால பல பலன்னு பவுடர் அடிச்சு ஃபேர் அண்ட் லவ்லி போட்டுட்டு இருக்கீங்கன்னு பேசக்கூடிய நீங்க 43 கோடி ரூபாய் பிணை இல்லாம கடன் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு விவகாரத்தை எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தா நாங்களும் கொஞ்சம் பளபளப்பா இருப்போம் அப்படிங்கிறத நான் குறிப்பிட விரும்புறேன். ஏன்னா இங்கு பல தொழில் முனையக்கூடிய பெண்கள், முன்னேற்றத்துக்கு வரணும்னு நினைக்கக்கூடிய பெண்கள் அல்லல் பட்டுக்கிட்டு சின்ன சின்ன தொழில் பண்ணணும்னு நினைக்கிற பெண்களுக்கு கூட அந்த வாய்ப்புகள்லாம் சரியான முறையில கிடைக்கல.
ம் ம்
எவ்வளவோ பெண்கள் அதாவது ஒரு பண்ணி ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம் ம்
உண்மையாக தொழில் செய்ய வேண்டும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த பிணையில்லா கடன்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாம இருக்கு.
ம்
அப்படி இருக்கும்போது உங்கள் மனைவிக்கு மட்டும் எப்படி 43 கோடி ரூபாய் பிணையில்லா கடன் வழங்கப்பட்டது?
ம்.
இதையெல்லாம் நீங்க விளக்கணும். ஒரு அப்பாவி மக்கள், பெண்கள், அவர்களுக்கு 1000 ரூபாய் வந்து அரசு மக்களுடைய வரி பணத்தை அரசு வந்து கொடுக்கறதுக்கு ஒரு திட்டமாக அறிவிச்சு அதை கொடுக்குறீங்க. அதை பற்றி நீங்க பேசும்போது அதை அதிகப்படுத்தி அதிகமான வார்த்தைகளை உபயோகப்படுத்தி பேசுறது எதற்காக?
இல்லை, இப்போ ஒருவேளை இந்த 1000 ரூபாய் கொடுக்கறதால பெண்கள் மத்தியில திமுகவுக்கு மதிப்பு அதிகமாயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்காக டீஃபேம் பண்றதுக்காக இதையெல்லாம் பேசி பேசி பூதாகரமாக்குறாங்களோ?
அது முழுவதுமாக இப்ப உதயநிதி அவர்கள் போய் பேசும்போதும் அங்க ஒரே சலசலப்பு ஏற்பட்டு பெண்கள் வந்து இல்லை எங்களுக்கு கிடைக்கலன்னு கத்த ஆரம்பிக்கிறாங்க.
ம் ம்.
இதேதான் அங்கேயும் ஏற்பட்டிருக்கும். கதிரானந்த் அவர்கள் பேசும்போதும் கிடைக்காத பெண்கள் அங்க குரல் எழுப்பியிருப்பாங்கிறதுல அதான்
அவர் தான் சொல்றாரு கை தூக்குங்கன்னு சொல்றாரு. யாருக்கெல்லாம் கிடைக்கல கை தூக்குங்க, யாருக்கெல்லாம் கிடைச்சது கை தூக்குங்க.
அவருக்குங்க ஒரு பேச்சு அரசியல் சார்ந்து ஒரு எம்பியாக இருந்தவர் பேசக்கூடிய முறைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த முறையை குறைந்த அளவு பயன்படுத்தணும்.
ம் ம்.
நம்ம வெளிப்படையா சொல்லணும்னா இந்த அளவுக்கு அறிவு கெட்டவங்கன்னு சொல்லக்கூடாது, வேண்டாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்றேன். நான் சொல்லல, இல்ல இல்ல நான் சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே.
வேற என்ன சொல்லலாம்னா அறிவுத்திறன் குறைந்த அப்படி சொல்லுவோம். அறிவுத்திறன் குறைந்த அப்படின்னு வேணா நம்ம சொல்லலாம். இப்போ வந்து இந்த லிஸ்ட் இருக்கு பாருங்க, இந்த எம்பி லிஸ்ட் கதிரானந்துங்கிற ஒருத்தருக்கு எப்படி சீட்டு கொடுத்துருக்காங்கன்னா 21 பேருக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க திமுகல.
ம். ம். ம்.
அதுல 5 பேரு மினிஸ்டர், இன்னைக்கு பிரசன்ட் மினிஸ்டரா இருக்கக்கூடிய குடும்பத்தினர்.
ம். ம். ம்.
தமிழச்சி தங்கபாண்டியனோட சகோதரர் தங்கம் தென்னரசு மினிஸ்டர் இருக்கார்.
ம். ம்.
கனிமொழி அவர்களோட அண்ணனும் சீஃப் மினிஸ்டரு, மருமகனும் மினிஸ்டர்.
ம். ம்.
டிஆர் பாலு அவர்களோட மகன் டிஆர்பி ராஜா அவர்கள் மினிஸ்டர்.
மினிஸ்டர்.
இது மாதிரி நான் ஃபுல்லாக KN Nehru அவர்களோட மகன் அருண் நேரு,
எல்லாம்
ம்.
KN Nehru அவர்கள்
ம்.
மொத்தமாவே சொல்லிடலாம் நீங்க.
மினிஸ்டர். இல்ல துரைமுருகன் அவர்கள் மினிஸ்டரு, அவருடைய மகன் கதிரானந்த்.
ம். ம்.
இப்ப இவர்களுக்கு மக்களை பற்றிய சிந்தனையோ மக்களுக்கான ஒரு அரசியலை எடுத்து சொல்லக்கூடிய முறையோ ஏதாவது தெரிய வாய்ப்பு இருக்குமானா இருக்காது.
ம். ம்.
இது முழுவதுமாக ஒரு மிகப்பெரிய ராஜா காலத்து அரசியல்.
ம். ம்.
ஏங்க அதிகார பகிர்வு வேண்டாமா? நீங்க கொடுங்க கொடுங்க, வாரிசுகளுக்கே கொடுங்க, அதுல ஒண்ணும் தவறு இல்ல.
இல்ல, அதெல்லாம் ஓகே தான். ம். ம்.
அதுல தகுதியுடைய வாரிசுக்கு கொடுத்திருக்கீங்களா?
ம்.
அல்லது ஒரே குடும்பத்துல மினிஸ்டர் இருக்கும்போது இன்னொரு எம்பி இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் என்ன இருக்கு? ஏன் வேற யாருமே இல்லையா?
ம்.
திமுகவுல உழைத்தவர்கள் இல்லையா? ஏற்கனவே எம்எல்ஏவா இருந்தவங்க இல்லையா? கட்சிக்காக பல பேர் உழைத்த அந்த இடத்துல இல்லையா? அதையெல்லாம் ஏன்னா அந்த ஒரு வழி தெரியாதவர்களுக்கு தான் இது போன்ற பேச்சின் மூலமாக வாக்கு சேகரிக்க வேண்டும் என்கிற எண்ணம் தோன்றும்.
ம். ஆனா இப்ப நீங்க ஒட்டுமொத்த திமுகவுக்குமே இதை வந்து ஒரு பெரிய பழியா நீங்க போடுறீங்க இல்லையா? இது அங்கங்க இப்ப துரைமுருகன் பேசிட்டாரு, அதே மாதிரி பொன்முடி பேசுறாரு, இப்ப கதிர் ஆனந்த் பேசுறாரு, ஏதோ அங்கொன்னும் இங்கொன்னும் இது போன்ற இரண்டாம் கட்ட தலைவர்கள் அவங்களுக்கு அடுத்து இருக்கக்கூடியவர்கள்லாம் பேசுறதுக்காக பொறுப்பை மு.க. ஸ்டாலின் ஏற்க முடியுமா?
இல்லைங்க, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். அதாவது ஒரு கட்சி அப்படிங்கிறதுக்குள்ள நீங்க குறிப்பிடுவது போல எல்லாவற்றையுமே கட்சி கண்காணிக்க முடியாது அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கொள்ளலாம்.
ம்.
அனைத்து செயல்களையும் அனைத்து பேச்சுகளையுமே கட்சி பொறுப்பேற்க முடியாது நாம ஏற்றுக்கொள்ளலாம்.
ம்.
ஆனால் ஒரு சில விஷயங்கள் அப்படிங்கிறத பொதுவாக இதை பற்றியெல்லாம் நீங்கள் விமர்சனம் செய்யக்கூடாதுங்கிற இடத்துல பெண்களுடைய உணர்வுகளை நீங்க கஷ்டப்படுத்துறீங்க.
ம்.
மனதளவுல அவர்களை நீங்க 1000 ரூபாய் கொடுத்தாதான் அவங்க வாழ்ற மாதிரி காட்டுறீங்க, 1000 ரூபாயில தான் அவங்க பவுடர் அடிச்சுக்கிறாங்கன்னு சொல்றீங்க, மாணவிகளுக்கு கொடுக்கக்கூடிய 1000 ரூபாயை வச்சு அவங்க யார்கிட்ட வேணாலும் போன் பேசலாங்கிறீங்க, எங்க வேணாலும் ஊர் சுத்தலாங்கிறீங்க.
ம். ம். ம்.
அப்ப உங்களுடைய பார்வையில பெண்கள் யாரு? பல பலன்னு மேக்கப் போட்டுட்டு யார்கிட்ட வேணாலும் போன் பேசிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு போக பொருளா? அல்லது வேற ஏதாவது கேட்டுருவேன். உங்க பார்வையில பெண்களை நீங்க என்னவாக பார்க்கிறீர்கள்? அந்த பார்வை தவறு இல்லையா? அது மாதிரி பார்க்க கூடாதுன்னு ஒரு கட்சி இன்ஸ்ட்ரக்ட் பண்ணக்கூடாதா?
ம்.
பண்ணலாம், தாராளமா பண்ணலாம். நீங்க பெண்களை புகழணும்னு அவசியம் இல்ல, நீங்க மதிக்கணும்னு கூட அவசியம் இல்ல, நீங்க இழிவு செய்யாதீர்கள்னு ஒரு கட்சிக்கு, ஏன்னா அது அந்த கட்சிக்கே பேசிக்க கிடையாது.
ம். ஏன் ஸ்டாலின் தான் சர்வாதிகாரியா மாறுவேன்
ஏன்னா திரு கருணாநிதி அவர்கள் காலத்திலிருந்து அது கிடையாது. இப்ப எப்படி புதுசா வரும்?
இல்ல, நான் தான் சர்வாதிகாரியா மாறுவேன், நீங்க வந்து
இல்ல, இந்திரா காந்தி அம்மையாரையே அவர் வந்து பேசினவர் தானேங்க. இந்திரா காந்தி அம்மையாரை பேசியிருக்காரு, சட்டமன்றத்துல எவ்வளவு அசிங்கமான நாடான்னு சொல்லி பேசினதா இருக்கட்டும், எல்லா வரலாற்றுலையுமே அவர்களுடைய தலைவர் அப்படிங்கிறவங்கள்ட்ட அந்த பெண்களை மதிப்பதற்கான ஒரு இடம் இல்லாததுனால தொன்று தொட்ட ஒரு சாதாரண பேச்சாளர் கூட ஒரு நடிகையை ஒரு வார்த்தையை பயன்படுத்தி பேசி ஒரு மிகப்பெரிய பிரச்சனையானது.
ம் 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 அதுக்கு தான் ஆக்ஷன் எடுத்தாங்களே,
என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க? திரும்பி அவரை கட்சிக்குள்ள சேர்த்துட்டாங்களே.
மன்னிப்பு கொடுத்துட்டு திருந்தின பிறகு கட்சியில சேர்த்துக்கிட்டாங்களே.
ஆக்ஷன் அப்படிங்கிறது, ஆக்ஷன்ங்கிறது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு?
ஓ, அப்ப ஒருவேளை கட்சி தலைமை, திமுக தலைமை சரியா ஸ்ட்ரிக்டா இருந்திருந்தாங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் இவங்க பேசாம இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா?
அதுல உறுதியா சொல்றேங்க, உறுதியா சொல்றேன். நீங்க கட்சி ஸ்ட்ரிக்டா இருந்திருந்துச்சுன்னா, ஏன்னா இது சகோதரி ஜமீலா அவர்கள் குறிப்பிட்டது போல உதயநிதி அவர்களே ஆரம்பிச்சாரு அழகான கேண்டிடேட் அப்படிங்கும்போது.
ம் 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 ம்
அப்ப உங்களை பொறுத்தவரை பெண்கள் ஒரு அழகு பதுமை, ஒரு காம பொருள், ஒரு போக பொருள், நீங்க ரசிப்பதற்காக உள்ள பொருள். அவர்கள் குறிப்பிட்டதை நான் விளக்கமா சொல்றேன். தேர்தலுக்கு வாக்கு சேகரிக்க போனா அங்க ஏன் பெண்களோட முகத்தை நீங்க பாக்குறோம்?
ம்
முகத்தை என்ன மாதிரி பார்க்கணும்? உங்கள் தாய் போல பார்க்கலாம், தமக்கையாக பார்க்கலாம். தினமும் உங்க அம்மாவையும் அக்கா தங்கச்சியையும் பார்த்து நல்லா பளபளன்னு பவுடர் அடிச்சுட்டு போறேன் அப்படின்னு தான் சொல்லுவார் அவரு. கேக்குறேன், இல்ல எனக்கு புரியல, அவர்களுடைய ஐடியாலஜி எங்களுக்கு தெரியல.
ம்
குடும்ப உறுப்பினர்கள் பெண்களை பார்த்து அப்படிதான் என்ன எப்பெல்லாம் இதெல்லாம் என்ன 1000 ரூபாயா
திராவிட மாடல்
ம் இல்லை, ஆனா சொல்றாங்கல்ல, பெண்களுக்கு ஈவன் மகளிர் உரிமை மாநாடெல்லாம் கூட திமுக நடத்தினாங்க.
இதெல்லாம்
அதுல 50% இருக்கக்கூடிய பெண்கள் 11 மாநகராட்சி பெண் மேயர்களை எழுந்து நிப்பாட்ட வச்சு சோனியா காந்தி கிட்ட இன்ட்ரோடியூஸ்லாம் பண்ணி வச்சாரு. இங்க பாருங்க, 50% எங்களுடைய
அந்த மேடையில
எங்க உட்கார வச்சிருந்தாங்க அவங்கள?
மாநிலத்துல இருக்கிறோம் அப்படின்னு.
அந்த மேடையே எப்படிப்பட்ட மேடையாக அமைந்திருந்தது, யார் யார் அங்க அமர்ந்திருந்தாங்க, அது உண்மையிலேயே பெண்களுக்கான மேடையா, அங்க உரிமையை தான் மீட்டாங்களாங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும்.
ம் ம் ம்
ஏற்கனவே பலமுறை நம்ம விவாதம் செய்ததுதான்.
ம்
அங்க அவர்கள் கட்சிக்குள்ளேயே பெண்களுக்கு உரிமை கிடையாது. இதை நாம சொல்லல, அங்க இருக்கக்கூடிய கவுன்சிலர் சொல்றாங்க.
இப்போ ஒட்டு மொத்தமா இல்ல, அப்ப என்ன சொல்ல வரீங்க? ஒட்டு மொத்தமா திமுகனாலே பெண்களுக்கு எதிரானது அப்படின்னு ஏன் அப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பாக்குறீங்களே?
இல்லைங்க, கட்டமைக்கல, இருக்கிறத நாங்க எதிரொலிக்கிறோம், பிரதிபலிக்கிறோம். இது பேர் நம்ம வந்து கட்டமைக்கிறது இல்லை, பிரதிபலிக்கிறது.
ம்
என்ன இருக்கோ அதை நாங்க பிரதிபலிக்கிறோம். இதுதான் அங்க இருக்கு, இப்படிதான் பெண்களை பாக்குறாங்க, இந்த பார்வை தவறு, இந்த பேச்சு தவறு.
ம் ம் சரி, ஏன் எப்படி இன்னும் பாக்குறாங்கன்னு இன்னும் விரிவாக பேசலாம், திரும்ப வரேன்.
இல்ல கனிமொழி அவர்கள், இல்ல கனிமொழி அவர்கள் இது குறித்தெல்லாம் எங்கேயாவது விமர்சனம் செய்யறாங்களா?
ம்
இது விமர்சனம் செய்ய வேண்டிய விஷயமா இல்லையா?
இல்லையா, அவங்க கண்டிச்சாங்களே சில இடங்கள்ல.
இந்த இந்த
அவங்க கட்சிக்காரர் வந்து குஷ்புவை பத்தி தப்பா பேசின போது ஆமா யாரா இருந்தாலும் கண்டிக்கத்தக்கது சொன்னாங்கல்ல.
ஏங்க அது வேறு. இப்ப ஒரு சாதாரண மக்களை பார்த்து 1000 ரூபாய் பயன்படுத்தி தான் நீங்க பல பலன்னு இருக்கீங்க அப்படின்னு சொல்றத இது தவறானது, பெண்களை அந்த பார்வையில பார்க்காதீர்கள்னு சொல்ல வேண்டாமா?
ம் ம் சொல்லணும் சொல்லணும் சொல்லணும்.
சொல்லணுமா சொல்லலையா? ஒரு தார்மீக ஒரு எம்பியாக இப்போ இருக்காங்க,
ஈவன் அவங்க கட்சியினுடைய மகளிரணி பொறுப்பாளர் அவங்க தான் துணை பொதுச் செயலாளர், அவங்க கண்டிப்பா சொல்லணும் தான்.
நிச்சயமாக ஒரு கண்டனம் தெரிவிக்கணும்.
நியாயம்தான். அவங்க சொல்லுவாங்களான்னு நம்ம பார்க்கலாம்.
கண்டனம் தெரிவிக்கணும். ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கணும்.
ம் ம்
அவரை இனிமேல் பேசாதீங்கன்னு ஒரு வார்னிங் ஓப்பனா, அப்பதானே பெண்களோட மனம் மாறும்.
ம் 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 புரியுது
இன்னைக்கு
ஒரு பகிரங்க மன்னிப்பு
புரியுது.
இப்ப சகோதரி எல்லாம் கோவப்படுறாங்க, நாங்கெல்லாம் கோவப்படுறோம்னா அந்த
கேட்க சொல்லலாம்.
ம் ம்
கோபம் எப்படி இருக்குன்னா, எங்களை நீங்க எப்பவுமே இப்படியே பாக்குறீங்கும் போது எங்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு சீற்றம் இருக்கும் தெரியுமா?
இல்லை, புரியுது.
அந்த சீற்றம்
உங்க உண்மையிலுமே உங்களுடைய அறச்சீற்றத்தை நான் புரிஞ்சுக்கிறேன். நான் திரும்ப வரேன். ராஜேஸ்வரி பிரியா, ரொம்ப சுருக்கமாக இதே போன்று பிரச்சாரங்கள்ல பெண்களை கொச்சைப்படுத்துறதும் இந்த 1000 ரூபாயை தப்பா பேசுறதும் இவங்க பண்ணிட்டே இருந்தாங்கன்னா ஜூன் 4ஆம் தேதி, கரெக்டாக தான் சொல்றேன்னு நினைக்கிறேன், ஜூன் 4ஆம் தேதி நான் என்ன நடக்கும்?
பெண்களுடைய ஓட்டுகள் விழாது. இதுதான். ஏன்னா இந்த அளவுக்கு அந்த அரசியல் விழிப்புணர்வு ஏற்படுத்துறது தானே நம்மளோட கடமை. ஏன்னா இவங்க இந்த அளவுக்கு செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம மக்கள் மத்தியில் எடுத்து சென்றுட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா போன தேர்தல் வேலூர்ல நின்னதுக்கு காரணமே கதிரானந்த் அவர்கள் தான்.
ம்
ஆக்சுவலாக 10 லட்சம் ரூபாய் வருமான வரித்துறையால் பிடிப்பட்டது, 10.5 கோடி ரூபாய் மக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டிருக்குன்னு வேலூருக்கு நிப்பாட்டினது காரணமே கதிரானந்த் தான்.
ம் வேலூருக்கு மட்டும் நிப்பாட்டி வச்சாங்க. ம் ம் ம்
ஏன் அவருக்கு திரும்ப சீட்டு கொடுத்தாங்கன்னு நான் கேட்கிறேன். இது மாதிரி பேசக்கூட தெரியல, கீழ்த்தரமாக கேவலமாக பெண்களை பேசக்கூடிய ஒரு நபர் அவரு.
ம் ம் ம்
இதுல 2 பேருக்கு சீட்டு கொடுக்கலங்க. 453 புள்ளி எடுத்த செந்தில்குமார் தருமபுரிக்கு சீட்டு கொடுக்கல.
ம் ம்
தனுஷ்குமார் தென்காசி அவர் 409 புள்ளி. இவங்க 2 பேரும் தான் ரேங்க் லிஸ்ட்ல இருக்காங்க. இது ஃபுல்லா ரேங்க் போட்டு தானே பாக்குறோம்.
ம் ம் ம்
இந்த முதல் இரண்டாம் இடத்துல உள்ளவங்களுக்குலாம் சீட்டு இல்ல.
ம்
ஆனா துரைமுருகன் அவர்களோட பையன் அப்படிங்கிறதுனால மட்டுமே சீட்டு கிடைச்சா இவர் பெண்களையும் பேசுவாரு, நாட்டை பத்தி எதுவுமே தெரியாது, மண்ணின் மைந்தன். நல்லா ஏதாவது சொல்லிடுவேன் நான். வேற ஏதாவது போய் நீங்க எங்கேயாவது போய் பேசிட்டு இருக்கும்போது வேலூர்ல அந்த மக்கள் மிக தெளிவாக இந்த முறை வாக்களிக்க வேண்டும் இவருக்கு எதிராக.
ம்
உங்க வீட்லயும் பெண்கள் இருக்காங்க, உங்க வீட்டு பெண்களும் 1000 ரூபாய் வாங்குறாங்க அப்படின்னா உண்மையாகவே நீங்கள் உங்க வீட்டு பெண்களை நேசிப்பவராக இருந்தால் ஆண்கள் கூட இந்த திமுக அந்த கதிரானந்த் அவர்களுக்கு ஓட்டு போடக்கூடாது எஸ்பெஷலி. ஏன்னா இன்னைக்கு டைட்டில் அவர் தான். இது மாதிரி தொடர்ச்சியாக பொன்முடி அவர்களாக இருக்கட்டும், மற்ற பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், அவர்கள் மேலெல்லாம் கட்சி வந்து கட்சி நடவடிக்கை எடுக்குதா எடுக்கலாங்கிறத பிறகு பார்த்துக்குவோம்.
ம் ம்
ஆனா இன்னைக்கு மக்கள்கிட்ட ஓட்டுங்கிற ஆயுதம் இருக்கு.
ம் ம்
அந்த ஆயுதத்தை பயன்படுத்தி பெண்களை இழிவாக பேசி அரசோட வரியிலேருந்து கொடுக்கக்கூடிய பணத்தை இழிவாக இவங்க என்னமோ பாக்கெட்ல இருந்து கொடுக்குற மாதிரி மிகவும் கேவலமாக சகோதரிக்குரியது போல ஒரு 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 போக பொருளாகவே தான் பாக்குறாங்க.
நன்றி. சுருக்கமா சுருக்கமா.
அதை தான் நாங்களும் குறிப்பிடுறோம். உங்களோட சிந்தனை முழுக்க அழுக்கா இருக்கு. உங்கள் சிந்தனை முழுவதும் மிகவும் அழுக்கா இருக்கு. அந்த அழுக்க நீக்க முடியாது.
ம் ம் ம்
உங்களை எல்லாம் தூர தூக்கி வீசணும். நீங்க வந்து போகி பண்டிகை அன்னைக்கு எரிக்கப்பட வேண்டிய அழுக்கு மூட்டைகளாக நான் பாக்குறேன் உண்மையாக.
இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்கு மேடம்.
இல்லைங்க, ஏங்க பெண்களை எந்த அளவுக்கு கேவலப்படுத்துவாங்க? இன்னும் எவ்வளவு கேவலப்படுத்துவாங்க?
இல்லை, உள்ளபடியே உங்க ஆதங்கத்தை நான் புரிஞ்சுக்கிறேன்.
சட்டமன்றத்தில் ஆரம்பிச்சு இல்ல, சட்டமன்றத்துக்குள்ளேயும் நீங்க கேவலப்படுத்துறீங்க, வெளியிலையும் கேவலப்படுத்துறீங்க, இந்த மனு கொடுக்க வந்தவங்களையும் கேவலப்படுத்துறீங்க, ஒரு எதிர்கட்சி தலைவரோட தாயாரையும் கேவலப்படுத்துறீங்க.
நன்றி நன்றி
எந்த இடத்துல நீங்க கேவலப்படுத்தல?
நன்றி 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 மேடம். இதையே நான் உங்க இறுதி கருத்தா எடுத்துக்கிறேன். உள்ளபடியே மக்கள் இருக்காங்க, கட்சி நடவடிக்கை எடுக்குதோ இல்லையோ, மக்கள் நடவடிக்கை எடுப்பாங்களா பொறுத்து வந்து பார்க்கலாம்.